பகுதி பன்னிரண்டு. இன்று நாம் பார்க்க இருப்பது எதை பற்றி? நான் சைவ சித்தாந்தம் பன்னிரெண்டாம் பகுதி. ஓம் நமசிவாய. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, இந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஸ்பிரிச்சுவல் ஸ்பிரிச்சுவாலிட்டி ஸ்பிரிச்சுவல் லைஃப்ங்கிற ஆன்மீகம் வாழ்க்கை இல்லை ஒரு அற்புதமான வழிதான் சைவ சித்தாந்தங்கிறது. இதில் இன்னைக்கு நாம பார்க்க போகிறது எது அப்படின்னா தட்சிணாமூர்த்தியோட உருவழக்கம், அதில் ஒரு காட்டக்கூடிய சின்முத்திரை, அதோட விளக்கத்தை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். தட்சிணாமூர்த்தி இவர் வந்து கல்லா மரத்தடியில கீழே சின்முத்திரை காட்டி என்ன செய்யறாருன்னு பார்த்தோன்னா நான்கு ஒரு வயசு, அதுவும் என்ன வயசும் மௌன வயசும். அப்போ இந்த முத்திரைக்கு பின்னாலே அப்படி என்னதான் இருக்கு? அதாவது இந்த சின்முத்திரையில ஆட்காட்டி விரல், கட்டை விரல், இந்த ரெண்டு விரலும் சேர்ந்திருக்கும். இதர விரல்கள் மேலே பார்த்துருக்கும். அப்போ இந்த முத்திரையில வந்து எதை குறிக்கும்னா ஆணவம் கன்மம் மாய். முதல்ல நான் எனது என்னுடைய நான் செய்தேன், நான் இல்லைன்னா இது நடக்காது, நான் இல்லைன்னா கதி என்ன தெரியாது. அப்போ இந்த மாதிரியான ஒரு உணர்வு நிலை ஆணவம் அப்படிம்பாங்க. அப்போ ஏன் இந்த நிலை வருது? இறைவனுடைய அந்த பரிபூர்ணான அனுகிரகத்தினாலதான் எந்த ஒரு செயலும் இங்க நடக்குது. அவர் இல்லாம ஒரு அணு அசையாது. அப்போ இந்த உணர்வு ஏற்படலை இன்னும். அடுத்து கண்மம். கண்மங்கிறது நம்ம செய்யக்கூடிய நல்ல ஒரு தீய செயல்கள், அதாவது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ஆன செயல்கள். இந்த பாசிட்டிவாக நீங்கள் செயல்கள் செய்தாலும் சரி, நெகட்டிவான செயல்களாக செய்தாலும் சரி, அதுக்கு பலன் நிச்சயம் உண்டு. இதை வந்து கண்மா அப்படிம்போம். அதை அடுத்து பார்த்தீங்கன்னா வாய், அதாவது என் பிள்ளை என் மனைவிங்கிற அந்த உணர்வு. அப்போ இந்த உணர்வுகள் சிவ ஈஸ்வரன் அடையது தடை ஏற்படுத்துது. இந்த ஆணவம் கண்மா இந்த மாய் மூன்று விலகும் பொழுது மன பக்குவம் அடையுது. அத்தைய மனம் பக்குவம் அடையும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா அவன் வந்து ஈஸ்வரனோட ஒன்றியான். கீழே இருக்க கட்டை விரல் ஜீவான்மா, மேலே இருக்க பெருவிரல் பரமாத்மா, அதாவது இறைவனை குறிக்குது. அப்போ முழுமையா அந்த இறைவனை வந்து இந்த மூன்றும் விலக்கி அந்த இறைவனை நம்ம சிந்திக்கும் பொழுது ஜீவான்மா கர்ம நிலையிலிருந்து விடுபடுது. அந்த கர்ம நிலையிலிருந்து விடுபட்டு ஆன்மா பரிபூரணமான ஞானத்தை அடைகிறது. அந்த பரிபூர்ண ஞானத்தை அடைந்து இறுதியில் என்ன செய்யுதுன்னா பகவானை சென்றடையுது. அப்போ அத்தை ஆன்மா என்ன செய்யுதுல திருப்பி இந்த உலகத்துக்கு வார கிடையாது.
ஆன்மீகம், ஜோதிடம், யோகம், தியானம், மெடிடேஷன், தாந்திரிகம், மந்திரங்கள், ஜோதிடம், பிரசனம், தமிழ் கலாச்சாரம், பாரம்பரியம், தெய்வ உபாசனை, ஆன்மீக தத்துவங்கள், ஆன்மீக குறித்த சிந்தனைகள், ஆன்மீக சம்பந்தமான கேள்விகள், மேலும் உங்களுடைய ஜோதிட சம்பந்தமான சந்தேகங்கள், பிரசனம் தொடர்புடைய கேள்விகள் என எந்த ஒரு கேள்விகளையும் கீழே கமெண்டில் குறிப்பிடவும். நாங்கள் அதற்கு உடனடியாக பதிலளிக்க தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ தகவல் அதாவது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தாங்க. அப்போதான் நாங்கள் போடக்கூடிய இது போன்ற ஆன்மீகம், அது சோதிடம், அது சார்ந்த பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்டாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம். கிருஷ்ணார்ப்பணம்.